அழகா சூப்பர் மாடு வெற்றி பெற்றதானே அண்டா கொடுத்துருந்தேன்.
சத்திரப்பட்டி பிரகாஷ்.
கல்லம்பட்டி சின்னதம்பி மாடு ஒரு ஆள் மட்டும். அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு அண்டா. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் அழகா சூப்பர் மாடு, சூப்பர் சைக்கிள். அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள்
சூப்பர் மாடு, அடா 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 சூப்பர் மாடு, சூப்பர் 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 அடா.
வாங்க.
இந்த மாதிரி ஒரு அண்டா கொடுத்த வீரருக்கு அடே ரெண்டு வீரருக்கு அண்டா கொடுத்துருக்கேன்.
கடைசி பத்து நிமிடங்கள்.
வீரர் வெற்றி பெற்றார். ரெண்டு வீரருக்கு அண்டா கொடுத்துருக்காங்க.
இப்ப ஒரே நேரத்துல ரெண்டு மாடு
சூப்பர் புள்ளியா அழகா சூப்பர் சூப்பர். மாவட்டம் குற்றாம்பட்டி பகவதி புடிச்சு பண்ண ஒரே ஆள் மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு ஒரு அண்டா. மதுரை மாவட்டம் சொந்தலிங்கபுரம் எஸ் எஸ் பிரியா மாடு. அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு ஒரு சைக்கிள். வர மாட்டிற்கு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு ஒரு சைக்கிள். சூப்பர் சூப்பர்
பன்னெண்டு அப்பா நூத்தி பன்னெண்டு
கைத்தோட மாட்டை உள்ள விடாதீங்கப்பா. கைத்தை கட் பண்ணிட்டு உள்ள அனுப்புங்க.
மாடு வெற்றி பெற்று மாடுகள் சைக்கிள் கொண்டு நூத்தி பன்னெண்டு நூத்தி பன்னெண்டு.
நூத்தி பன்னெண்டு பையன் மாத்திருக்கா போயிட்டு வந்துட்டா.
அண்ணே மாட உட்காருங்க, அண்ணே மாட உட்காருங்க, அண்ணே மாட உட்காருங்க,
ஒரு நிமிஷம் மாற வைக்காத மாற வைக்காத யோகேஷ். நூத்தி பன்னெண்டு எப்பா நூத்தி பன்னெண்டு போயிட்டியா போறியா?
மாட உட்காருங்க, ஏ மாட உட்காருங்க சார். காவல்துறை யார் பாருங்க சார், போயிட்டாங்களா?
போயிட்டாப்ல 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 அவுத்து விடுங்கப்பா.
அவங்க கொட்டாம்பட்டி ஒன்றியம் பி ஆர் சார்பாக வந்த காலை ஒட்டகோயில்பட்டி அப்பு ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நூத்தி இருபத்தி ஏழு ஐயா, நூத்தி இருபத்தி ஏழு வெளியே போ, வெளியே போ.
அமைச்சர் சார்பாக ஒரு அண்டா.
நூத்தி இருபத்தி ஏழு வெளியே போ, வெளியே போ.
டி புதுப்பட்டி சேகர் மாடு ஒரு ஆள் மட்டும். அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்தது. டி தாமரப்பட்டி எமகன் கோயில் காலை கருவா ஒரு ஆள் மட்டும்.
சைக்கிள் ஒண்ணு
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
போட்டுவியா தலைவா?
ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு நிற்கிறது. சூப்பர் சூப்பர் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஒரு அண்டா கொடுத்துருவேன்.
நூத்தி முப்பத்தி நாலு. ஆமா,
மேலூர் ராஜராஜன் கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர், மதுரை மாவட்டம் பகவான். சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் அவர்களும் ஒரு சைக்கிள். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், வீரர்களே எச்சரிக்கை.
வீரர்களே எச்சரிக்கை, மாடு விட்டு வீரர்களே எச்சரிக்கை.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாடு சைக்கிள் கொடுத்துருங்க.
அந்த ஓனர் சைக்கிள் கொடுயா. காலையின் உரிமையாளர் அவரை விடுங்கப்பா, போட்டு காலையின் உரிமையாளர் சைக்கிள் ஒரு சைக்கிள் வாங்கி போவா. அண்ணே, அது யாரு இன்னொருத்தர் அங்கிருந்து இறங்கி போறவரு? பிறவாடியிலிருந்து போறவங்க போங்க.
அண்ணே டோக்கன் வாங்குறேன்.
வாங்குவாங்கல்ல. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதியார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை வடக்கு
மதுரை மாவட்டம் சாம்பிராணிப்பட்டி முத்துக்கருப்பன் மாடு வர மாட்டிற்கு
சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா மாண்புமிகு அமைச்சர் அவர்களால்
ஒரு பெரிய அண்டா. அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் ஒரு அண்டா. இந்த பேச்சுக்கு பதினஞ்சு நிமிஷம் இருக்கு.
பின்னாடி மாடு வருதுப்பா. இந்த கயரோட மாடை போட்டு விடாதீங்கப்பா.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், வீரர்களே எச்சரிக்கை, கவனமா இருங்க.
அந்த டோக்கன் இல்லாத மாடு இல்லப்பா. அந்த டோக்கன் இல்லாத மாடு என்ன அலப்பறம் பண்ணுது பாரு.
இந்த மாடுகாரர்களை காலை போட்டு எடுத்து போனேன். ஒரு நாள் ஜல்லிக்கட்டே பாதிக்கப்படுது.
அந்த கருப்பு காளையோட உரிமையாளர் அந்த மாட்டை இழுத்துட்டு போங்கப்பா.
உங்க மாடு அவுத்த உடனே நீங்க பின்வாங்க வர்றீங்க.
அண்ணே அடுத்த மாடு உள்ள கொண்டு வானே, அடுத்த மாடு கொண்டு வாங்க.
அடுத்தவங்க மாடை விடலாமா? ஏப்பா
மதுரை மாவட்டம் சாம்பிராணிப்பட்டி முத்துக்கருப்பன் மாடு. அமைச்சர் மூர்த்தி அலுவலகம் ஒரு அண்டா. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. ஒரே ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள். அழகடா, அருமடா, சூப்பர் புடி, சூப்பர் மாடு, அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர். அமைச்சர் மூர்த்தி அலுவலகம் ஒரு பெரிய ஏ வெற்றி. ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க.
விடுங்கப்பா, விடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது, இறங்கிக்கப்பா. மாடு வெற்றி பெற்றது, இறங்கிக்க. நூத்தி பதினெட்டு இறங்கிக்க. நூத்தி பதினெட்டு இறங்கி மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிக்கோங்க.
பெருசு ஐயா, ஐயா நீ போய வெளியில உங்களோட ஏன் அந்த வேலை?
மதுரை மாவட்டம் நடராஜன் மாடு லியோ தாஸ். ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க. அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஒரு அண்டா மாடு வாங்கிட்டு போவாங்க. அரிட்டாப்பட்டி வீரன் கஸ்தூரி மாடு.
ஆ ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் மாடு நிப்பாட்டு. வந்துட்டாங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அது, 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 அவுத்தாச்சு, அவுத்தாச்சு.
மாடு உட்காருங்க. இருங்க இருங்க, மாடு வச்சிருக்கு. இந்த மாடுக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஒரு அண்டா.
அடுத்த மாடு கொஞ்சம் அடிபட்டிருக்கு.
இந்த பேட்சுக்கு கடைசி ஐந்து
இந்த மாடை மட்டும்
இந்த பேச்சைக்கு கடைசி ஐந்து மாடு.
நிமிடங்கள்ப்பா.
கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க. இந்த மாடு வாடி
ஒரு நிமிஷம், இந்த மாடு அவுத்து நிக்குது,
மாடு வாடி நிக்குது.
அவுத்து நிக்குது.
கொஞ்சம் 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 ஒரு நிமிஷம். ஏய் மாட்டை விடுப்பா போட்டு. உன்னை மாதிரி ஒரு வீரர் அடிபட்டிருக்காரு.
ரிவர்ஸ்ல பிடிக்காத, திரும்ப புடி. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெறுது. அதே மாடு உட்காருங்க. ரெஸ்கியூ மாடு உள்ள.
வாங்க சார், சார் உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அந்த மாட்டுக்கு அண்டா கொடுத்து விடுங்க. அண்ணா, அந்த மாட்டுக்கு அண்டா அவருக்கு அவருக்கு கொடுத்து கொடுத்தாச்சு.
ரெண்டு டீமே உள்ள வாங்க சார். லேட்டா மாடு நிக்குதா? ஏய் அந்த மாட்டை பிடிக்காதீங்க. போட்டு பின்னாடி பத்தி விடாதீங்க.
அவங்க யாரால கொடுத்து விட்டாங்க.
உங்க மாடு பின்னாடி வருவாரு. மாட்டின் உரிமையாளர் கூட்டி போயா. ஏய் இந்த மாட்டை பத்தி விடியா.